அன்பு வணக்கம். ஜோதிட சூட்சமங்கள் என்ற இந்த பகுதியில் ஒரு சூட்சமான விஷயத்தை இப்போ சொல்ல போகிறோம். இப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு சிறப்பான அம்சமான ஒரு சுபகிரகம், பெரிய சுபகிரகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற சுபகிரகம். இந்த ரெண்டு கிரகமே வந்து பெரிய சுபகிரகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் குருவை தேவகுரு அப்படின்னு சொல்லுவாங்க, சுக்கிரனை அசுரகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குருவும் சுக்கிரனும் ஒன்றா இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகரை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே அந்த ஜாதகருக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள்லாம் காலாகாலத்தில் நடக்காமல் போயிடும். இது உண்மை. அவங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். திருமண வாழ்க்கையும் அவங்களுக்கு ஒரு தாமதமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துரும். அதை விட ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, இந்த குருவும் சுக்கிரனும் எந்த ஜாதகத்தில் எந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சேர்ந்திருந்தாலும் அவங்க கண்டிப்பாக தன்னுடைய மனைவிக்கு கட்டுப்பட்டு தான் வாழ வேண்டிய சூழ்நிலை கொடுக்குமே தவிர அவங்களால சுதந்திரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் போயிடும் அப்படின்றது தான் சாஸ்திர உண்மை. இதுவும் ஜோதிட அபிமானிகள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.